Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் குருமா பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாக, நல்ல ஸ்பைஸியாக, நல்ல டேஸ்டியாக, ரொம்பவே குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காலிஃப்ளவர் குருமா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருவோம். இதில் நான் இன்றைக்கி 400 கிராம் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பெருசு பெருசாக நம்ம அந்த காலிஃப்ளவரை பிரித்து எடுத்து இதில் சேர்த்துட்டு இந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரட்டும். அது வரைக்கும் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம் ஒரு 4-5 நிமிஷத்துக்கு. ஏன்னா இந்த பூவெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது, அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். இதை ஏன் நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறோன்னாக்கா, இதை குருமாவில் சேர்க்கும்போது அது கரைஞ்சி போகாது, நல்லா பார்க்க முழுசு முழுசாக அழகாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதை நாம் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருவோம். அவ்வளோதான், மாற்றியாச்சு. இப்போ இதே பேனில் திரும்பவும் ஒரு 2 ஸ்பூன், 2 இல்லாட்டி 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதில் ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து ஒரு கைப்பிடி இது நாட்டு பூண்டு தோல் உரித்து சேர்த்தாச்சு. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் பெருசாக கட் பண்ணி சேர்த்து இது லைட்டாக சாஃப்டாகி வரட்டும். அது வரைக்கும் நல்லா இப்படி கலந்து வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இதில் ஒரு கப்பு தக்காளி நீல வாக்கில் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் சாஃப்டாகி வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு, இது போதும். இப்போ ஒரு முறை அப்படியே லைட்டாக பெரட்டி விட்டுட்டு இதை நம்ம எடுத்து ஆற வச்சுருவோம். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு அரைப்பட்டு இருந்தால் போதும். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருவோம். எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் சோம்பு, 3 பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்து இதை நல்லா அந்த எண்ணெயில் பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்த அந்த வெங்காய தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து கூடவே 3 பச்சை மிளகாய் கட் பண்ண வேண்டாம், அப்படியே முழுசாக சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
இப்போ எண்ணெய் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வருது. திரும்ப ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இப்போ வதங்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லாயிருக்கும். இப்போ இதில் அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டோட நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். ரொம்பவே குயிக்காக பண்ணிடலாம் இந்த குருமா. ஏன்னா ஏற்கனவே எல்லாத்தையும் நம்ம வதக்கி அரைச்சி தான் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள் கலரும் மாறி இருக்குது, எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ ஒரு முறை கலந்து விட்டு இதில் தண்ணி 2 கிளாஸ் சேர்த்துருவோம். இது வெள்ளையாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, இது வந்து தேங்காய் பால் அரைச்ச அந்த மிக்சி ஜாரை அலசி எடுத்துகிட்டு அதில் 2 கிளாஸ் சேர்த்தாச்சு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து, புளிக்காத தயிராக பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இதில் நம்ம வதக்கி எடுத்த அந்த காலிஃப்ளவரையும் சேர்த்து அந்த மசாலாவோட நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா ஊறி வரட்டும். அந்த மசாலா எல்லா காலிஃப்ளவர்லேயும் நல்லா கோட்டாகி வரணும். இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுருவோம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து திரும்பவும் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் நல்லா பரட்டி விட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஸ்லோவில் அப்படியே கொதிக்க வச்சுருவோம். இப்போ பாருங்கள் எண்ணெய் சூப்பராக பிரிஞ்சு கொஞ்சம் நல்லா கெட்டியாகவும் வந்திருக்கு குருமா. இப்போ ஒரு முறை நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லை, ரொம்பவும் திக்காகவும் இல்லை. இப்போ இதில் தேங்காய் பால் பார்த்திங்கனாக்கா கசகசா 1/4 ஸ்பூன், முந்திரி ஒரு 4, 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலும் சேர்த்து அது வந்து தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்திருக்கேன், அதை சேர்த்தாச்சு 1 கப்பு. கூடவே அரை ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றலை, அதனால் நம்ம இந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கு மேலே கொதிக்க வேண்டாம். இப்போ கொதித்து வந்தாச்சு. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாக்கா இதை பாருங்கள், நம்மளோட நல்ல ஒரு ஸ்பைசியான நல்ல கலர்ஃபுல்லான காலிஃப்ளவர் குருமா ரொம்பவே குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. இதனோட வாசனை பார்த்தீங்கன்னா அத்தனை பிரமாதமாக இருக்குது. வீட்டையே சுற்றிக்கிச்சு இந்த வாசனை, குருமாவோட வாசனை. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி இதுக்கெல்லாம் மட்டும் இல்லாமல் ஜீரா ரைஸ், கீ ரைஸ், இந்த பிளெயின் புலாவ் இதுக்கெல்லாம் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த புலாவ் மாதிரினா பிளெயின் ரைஸ்க்கு வந்து அதில் அந்தளவுக்கு காரம் இருக்காது. இந்த குருமா கொஞ்சம் நல்லாவே ஸ்பைஸியாக இருக்குது. அப்போ வந்து அது காம்பன்சேட் பண்ணிடும். நீங்களும் இந்த காலிஃப்ளவர் குருமாவை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.